பிறகு விஸ்வநாத்ஜி, அதோ பாருங்கள், அந்த கோபுரத்தின் மேல் ஒரு பறவை தெரிகிறது, அது புறா தானே என்று கேட்டார். பிஜியன் தானே என்று கேட்டார். ஆம் சுவாமி என்றார் இவர். உங்களுக்கு தெரியுமா, இந்த அருணாச்சலேஸ்வர் மலையில் உச்சியில் தீபத்தை ஏற்றுவதற்காக வேட்டு போடுவார்கள். அதன் பிறகு தீபம் ஏற்றப்படும். எல்லோருடைய கண்களும் மனமும் அந்த தீபத்தை நோக்கி இருக்கும் பொழுது இந்த புறாக்கள் ஒன்று சேர்ந்து இந்த கோபுரத்தை மூன்று முறை சுற்றி வலம் வரும் என்று கூறி மகிழ்ந்தார். இப்படி அவர்கள் அந்த பாலை குடித்துக்கொண்டே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவன் வந்து சற்று தள்ளி அமர்ந்து இவரையே உற்று நோக்கி கொண்டிருந்தான். உடனே பகவான் சொன்னார், அதோ பாருங்கள்,